Hi friends, welcome to my channel Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் 10 நிமிஷத்தில் நல்லா பஞ்சு போல் சூப்பரான ஒரு இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சாயங்கால நேரத்தில் நீங்கள் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ஏதாவது பூஜை நாட்களில் சட்டுன்னு ஏதாவது பிரசாதம் செய்யணும்னா கூட நீங்கள் இந்த பணியாரம் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கப் பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம். ஏதாவது ஒரு கப் இல்லைன்னா டம்ளரில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம பாகுபதம் எடுக்க தேவையில்லை, வெல்லத்தை மட்டும் கரைச்சி எடுத்தால் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ மொத்தமாக ஒரு கப் வெல்லத்துக்கு ஒரு கப் தண்ணி வரைக்கும் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவுனாலும் சரி, இல்லை பேக்கெட் அரிசி மாவு, இடியாப்ப மாவு, வறுத்தது எந்த மாவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ரொம்ப சூடோடு சேர்க்கக்கூடாது, ஒரு மிதமான சூட்டில் சேர்த்தா போதும். அதனால தான் நம்ம வந்து ஒரு அரை கப் தண்ணியில் வெல்லத்தை கரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரை கப் தண்ணி சேர்த்தோம். அந்த மாதிரி சேர்க்கும்போது சீக்கிரமாக அந்த சூடு வந்து குறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், வெள்ளை கரைசலை மொத்தமாக வடிகட்டி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்பவும் தண்ணியாக இருக்க வேண்டாம், அதே மாதிரி ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது நம்ம இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது தான் பணியாரம் நல்லா ஃப்ளஃபியாக வரும். நம்ம உடனே செய்கிறதுனால கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் உங்களுக்கு விருப்பம்னா இந்த இடத்துல தேங்காய் துருவல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நறுக்கிய தேங்காயை நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்காம செய்யும்போது ஒரு 2 நாள் வச்சுருந்தாலும் கெடாமல் இருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் வந்து சேர்க்கலை. இப்போ அடுத்ததாக பணியாரம் ஊற்றுறதுக்கு அடுப்பில் பணியாரக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு குழியிலையும் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மாவை வந்து ஒரு பெரிய டம்ளரில் சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஒரு குழியிலையும் மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா குழியிலையும் மாவை சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா செவந்து வரட்டும். அடியில் பணியாரம் நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி போடுங்க.
இதில் இனிப்பு பார்த்திங்கன்னா நான் 1 கப் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அளவான இனிப்பு தான் சேர்த்துருக்கேன். அளவான இனிப்பாக நம்ம சேர்க்கும்போது 5-6 பணியாரங்கள் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு திகட்டாமல் இருக்கும். இல்லை நல்ல இனிப்பாக நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா இதில் 1.5 கப் வரைக்கும் நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பணியாரத்தை திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுங்க. அப்போ தான் நல்லா உருண்டையாக பந்து போல் வரும். இப்போ அவ்வளோதான், பணியாரம் வெந்து வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரியே மீத இருக்க மாவையும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 26 பணியாரம் கிட்ட வரும். இப்போ அவ்வளோதான், எல்லா மாவையும் நம்ம பணியாரங்களாக ஊற்றி எடுத்தாச்சு. சூப்பராக நல்லா பஞ்சு போல் டேஸ்டியான பணியாரம் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே அளவுகளில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.